Hello friends, welcome to our channel. எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் 2 வீடியோஸில் நம்ம Tamil previous year question paper எடுத்து 25 25 கொஷின்ஸாக சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் 25 கொஷின் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இருக்கிறது 50 கொஷின்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதில் இந்த வீடியோவில் 25, நெக்ஸ்ட் வீடியோவில் 25 பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ 100 கொஷின்ஸ் நமக்கு ஒரு கொஷின் பேப்பர் வந்து கவர் ஆகிடும். ஸோ பார்ட் 1 and 2 இந்த ரெண்டு வீடியோவையும் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே 50 கொஷின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட்டு 25 கொஷின்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் 51 ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க. சரியான விடையை பொறுத்துக. ஸோ இதில் வந்து நமக்கு ஆங்கில சொற்கள் கொடுத்துட்டாங்க, இந்த பக்கம் தமிழ் சொற்கள். இது எப்படின்னா எந்த டாபிக்கு கீழே வரும் அப்படின்னா ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிலபஸ்ல ஒரு டாபிக் இருக்கு. ஸோ அதுக்கு கீழே தான் இந்த டாபிக் வந்து வரும். ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹிக்கல். அடுத்தது ஏவுகணை அப்படின்னா மிசைல். பதிவிறக்கம் அப்படின்னா நமக்கு நார்மலாகவே தெரியும் டவுன்லோட். அடுத்தது கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல். ஸோ இதுதான். அப்போ ஆப்ஷன் சி 4123 இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் 52 பாருங்க. சரியான கலைச்சொல்லை கண்டறிக. கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். ஸோ கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். கன்சியூமர் இல்லைன்னா கஸ்டமர். ஒருத்தர் போய் பொருளை வந்து ஒரு இடத்துல வாங்குறாங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் வந்து நம்ம நுகர்வோர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். ஸோ அவங்க தான் அந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள், அவங்கள தான் நம்ம தொழில் முனைவோர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலைவலிக்கும் என்று உரைப்பது. ஸோ ஆப்ஷன் சி உருவது குரல் விடை. இதுக்கு எப்படி உருவது குரல் விடை அப்படின்னு சொல்றோம்னா நமக்கு விடை வகைகள். ஸோ விடை வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண டாபிக் வந்து தனியாகவே இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து நமக்கு படிச்சாதான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா உருவது குரல் விடை. உருவது குரல் விடை அப்படின்னா என்னன்னா வினவப்பட்ட வினாவுக்கு தனக்கு நிகழ இருப்பதை கூறுவது, தனக்கு நிகழ உள்ளதை விடையாக கூறுவதுதான் என்ன அப்படின்னா உருவது குரல் விடை. நீ படிக்கவில்லையா, நீ படிக்கலையா அப்படின்னு கேட்கறதுக்கு தலைவலிக்கும் என்று உரைப்பது. ஸோ நமக்கு நிகழ இருப்பதை வந்து விடையாக கூறுவது, அதுதான் என்ன அப்படின்னா உருவது குரல் விடை. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் 54, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ் அப்படின்னா இணையவெளி, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சாஃப்ட்வேர், மென்பொருள். இதெல்லாம் நமக்கு பேசிக்காகவே தெரிஞ்சது தான். ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. உதகை அப்படின்னா உதகமண்டலம். ஸோ இது கரெக்டாக இருக்கு. உதகை அப்படின்னா உதகமண்டலம். அடுத்தது நெல்லை அப்படின்னா மன்னார்குடின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. திருநெல்வேலி. திருநெல்வேலியை தான் நம்ம நெல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்தது புதுச்சேரி அப்படின்னா புதுகை கிடையாது, புதுவை. புதுகை அப்படின்னா புதுக்கோட்டை. அடுத்தது கும்பகோணம் வந்து கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, கும்பை கிடையாது, குடந்தை அப்படின்னு வரும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சரியான விடை எது அப்படின்னா உதகை, உதகமண்டலம். இதுதான் வந்து சரியான மறு ஊர் பெயர். அடுத்தது 57, வானவன் மாதேவி எனும் ஊர் பெயரின் மறு எதுவென கண்டறிக. வானவன் மாதேவி, மானாம்பதி. வானவன் மாதேவி அப்படிங்கிற ஊர் பெயருடைய மறு என்ன அப்படின்னா மானாம்பதி. ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்கும், அதெல்லாம் நான் 2 டைம்ஸ் சொல்கிறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தெரிஞ்சதெல்லாம் வந்து மானாம்பதி, வானவன் மாதேவி அப்படின்னா மானாம்பதி. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், நிறுத்தற்குறிகள் எது சரியானது? படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். ஸோ ஆப்ஷன் பி, படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம். ஸோ இங்கே ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை ஈஸியாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு இதுவாக சொல்றது. அதை நம்ம வந்து வியப்பா கேட்போம்ல. ஸோ அதனால இந்த இடத்துல இந்த ஆச்சரியக்குறி வரும். என்றான் தாயத்து விற்கிறவன். யார் அப்படிங்கிற கேள்விக்கு இங்கே பதில் வருது. அதனால என்றான் தாயத்து விற்கிறவன். So option B. Next, இதுவும் அதே நிறுத்தற்குறிகள். பின்வருவனவற்றுள் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க, அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். ஸோ ஆப்ஷன் ஏ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. பதில் சொல்லுச்சி, இது வந்து பேச்சு வழக்கு. அடுத்தது சொல்லிக்கினியா, இதுவும் பேச்சு வழக்கு. ஸோ இதுவும் பதில் சொன்னியா என்பதும் பேச்சு வழக்கு. அப்போ பதில் சொல், இதுதான் வந்து நமக்கு எழுத்து வழக்குல உள்ள ஒரு கரெக்டான சொல். ஸோ மீதி எல்லாமே பேச்சு வழக்குல இருக்கு. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 2 வழக்கு, ஒன்று பேச்சு வழக்கு, இன்னொன்று எழுத்து வழக்கு. ஸோ நமக்கு இங்க என்ன கேட்டிருக்காங்க? எழுத்து வழக்கு. அப்போ இதுதான் கரெக்ட், பதில் சொல், ஆப்ஷன் டி.
அடுத்தது சேம் அதே தான், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா. ஸோ இதுதான் வந்து சரியான எழுத்து வழக்குல இருக்கு. மீதி எல்லாமே பேச்சு வழக்கு. வந்தியா, வந்துட்டியா, வந்துகின. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா பேச்சு வழக்குல கொடுத்துருக்காங்க. நமக்கு இது மட்டும்தான் எழுத்து வழக்கு. ஸோ மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா, ஆப்ஷன் சி. அடுத்தது சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. இந்த பக்கம் வந்து ஆண் விலங்குகளுடைய பெயரும் இந்த பக்கம் வந்து பெண் விலங்குகளுடைய இதையும் கொடுத்துருக்காங்க, பெண் பால் பெயர். ஸோ அதை வந்து கரெக்டாக நம்ம கிட்ட பொறுத்த சொல்லியிருக்காங்க. எருது அப்படின்னா என்னன்னா பசு. எருது அப்படின்னா எருமை மாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த பெண் மாடை வந்து பசு மாடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது. அடுத்தது களிறு அப்படின்னா ஆண் யானை. ஸோ அதுக்கு வந்து பிடி அப்படின்றது பெண் யானையை குறிக்கும். அடுத்தது கலை அப்படின்னா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா பிணை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு. இது வந்து மந்தி அப்படின்னா பெண் குரங்கு. ஸோ இதுதான் வந்து இதுக்கான சரியான ஆண்பால் பெயருடைய ஆண்பால் பெயருக்கான பெண்பால் பெயர். ஸோ ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 1 4 2, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை பாருங்க. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. So option C. So இதெல்லாம் வந்து இதை கொடுத்துருக்கிற சொற்றொடருக்கு நீங்கள் கீழே கொடுத்துருக்கிற இந்த 4 ஆப்ஷனை வந்து பார்த்து இதை வந்து கரெக்டாக இதுக்கு ஏற்ற மாதிரி அது இந்த ஆப்ஷனை சேர்த்து இது கூட படித்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக மார்க் எடுக்கிற ஏரியா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், பொருத்தமான காலம் கண்டறிக. வீட்டிலேயே இருந்தேன் எதிர்காலம். ஸோ எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வீட்டிலேயே இருப்பேன் அப்படின்னு தான் வரும். எதிர்காலம் அப்படின்னு இருப்பேன், இருந்தேன் அப்படின்னு வரப்போகுது. ஸோ இது வந்து இறந்த காலம். ஸோ இது தப்பு. அடுத்தது நாளை வருவேன், இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நேற்று வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வரணும். ஸோ இதுவும் தப்பு. அடுத்தது வெற்றி பெற்றேன், வெற்றி பெற்றேன் எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. வெற்றி பெறுவேன் அப்படின்னு வரும். அப்பதான் அது வந்து எதிர்காலம். வெற்றி பெற்றேன் அப்படின்னா இது வந்து இது வந்து இறந்த காலம் ஆயிடும். ஸோ அதனால இதுவும் தப்பு. அடுத்தது விளையாடுகின்றேன் நிகழ்காலம். ஸோ இதுதான் கரெக்ட், ஆப்ஷன் டி.
அடுத்தது சேம் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. மேலே கேட்ட அதே கொஷின் மாதிரி நெக்ஸ்ட் கொஷின் கேட்டிருக்காங்க. வாழ்வான் எதிர்காலம். ஸோ இது கரெக்ட். அடுத்தது வீழ்கிறான் நிகழ்காலம், விழுந்துகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்றது. ஸோ இது கரெக்ட். வெல்வாள் எதிர்காலம், அவ ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல வெல்வாள், அவ வந்து ஜெயிப்பா அப்படின்னு சொல்றாங்களே. ஸோ அது எதிர்காலம். அப்போ இது கரெக்டா இருக்கு. இது வருவாள் என்பது நிகழ்காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நிகழ்காலம் கிடையாது, வருவாள் என்பது எதிர்காலம். ஸோ இதுல வந்து நம்ம என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. முன்னாடி நமக்கு வந்து பொருத்தமான காலம், இதுல கரெக்டா இருக்கிறத சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நமக்கு தவறா இருக்கிறத சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. ஏ, யா, ஆ. இது கூட வந்து இன்னும் ரெண்டு எழுத்துக்கள் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா ஏ, அதுக்கடுத்தது ஓ. மொத்தம் இந்த 5 எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ 5 வகைப்படும். அதில் ஏ, யா, ஆ, ஏ, ஓ, இந்த 5 எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். இந்த ரெண்டுத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிடையாது. So option A correct. அடுத்தது கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினா சொல்லை தேர்ந்தெடு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். ஸோ இதுல வந்து விடைக்கு பொருந்தாத வினா சொல்லை தேர்ந்தெடு. பொருந்தாததை கேட்குறாங்க. இப்போ இதை பாருங்க, யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ, யார் பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் அப்படின்னு நம்ம எல்லாரும் என்ன பண்ண முடியும், வினாவை வந்து எழுப்ப முடியும். ஸோ அடுத்தது பாருங்க, எப்படி பாரதியார் பாராட்ட பெற்றார் அப்படின்னு நம்மளால ஒரு வினாவை வந்து எழுப்ப முடியும். பாரதியார் எவ்வாறு பாராட்ட பெற்றார், பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்ட பெற்றார் அப்படின்னு நம்மளால ஒரு வினாவை வந்து எழுப்ப முடியும். ஆனா ஏன் அப்படிங்கிறத வச்சு நமக்கு இங்க கொடுத்திருக்கிற சொற்றொடர்ல வினாவை வந்து நம்மளால இது பண்ண முடியாது, வினாவை வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதனால ஏன் என்பதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் சி நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், தவறான இணைப்பு சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ ஆகையால், அதாவது ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க, வாக்கியங்கள் கொடுத்துட்டாங்க. அதுல இடம்பெற்றுள்ள இணைப்பு வாக்கியம். ஸோ தவறான இணைப்பு வாக்கியத்தை வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க. இந்த இரண்டு வாக்கியங்களுக்கும் இணைப்பா இருக்கக்கூடியது இதுதான். ஆகையால், அதனால், அடுத்தது இங்க இருக்கிறது ஏனெனில், மேலும் அப்படிங்கிறதுலாம். ஸோ இதுல வந்து தவறா இருக்கிறது எது அப்படின்னு நம்ம கிட்ட கேட்கறாங்க. தவறான இணைப்பு சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் வரக்கூடாது. ஸோ ஆகையாலுக்கு பதிலாக நமக்கு ஏனெனில் வரலாம். ஏனெனில் மரங்கள் தான் படைக்கு அடிப்படை. இதெல்லாம் பாருங்க கரெக்டா இருக்கும். நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. எழிலன் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஸோ 68க்கு தவறான இணைப்பு சொல் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ. ஸோ இதில் தான் தவறான இணைப்பு சொல் இருக்கு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்பு சொல்லை நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை. ஸோ முருகன் படிச்சுட்டான், ஆனா முகிலன் படிக்கல. ஸோ இங்க வந்து ஆப்ஷன் ஏ ஆனால் என்பது சரியான விடை. அதனால், ஏனெனில், ஆகையால் இது மூணும் வந்து வராது. நீங்க இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து படிச்சுட்டு இதெல்லாம் வந்து இது கூட சேர்த்து ஏனெனில் முகிலன் படிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி வராது. ஸோ அதனால சரியான ஆப்ஷன் ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான். முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம படிக்கும் போதே நமக்கு ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆப்ஷன் ஏ. மீதி இருக்கிற மூணுமே வந்து பொருந்தாத சொல்லா இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 20. ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக. நம்ம வந்து பொதுவாக என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா தல், அல் இதுல வந்து முடிஞ்சிருந்தது அப்படின்னாலே அதுதான் வந்து தொழிற்பெயர். ஸோ அப்படின்னு வந்து நம்ம படிச்சுட்டு இங்கே ஆப்ஷன்ல தல் அல்லுல ஏதாவது முடிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். அப்படி வந்து ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா அதை வந்து நோட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ தொழிற்பெயருக்கு வந்து நிறைய சொற்கள் வந்து இருக்கு. அல் தல் மட்டுமே கிடையாது. அம், ஐ, அடுத்தது காடு, ஆடு, தரவு, ஆலை, து, மதி. அதுக்கடுத்தது இங்க எழுதுற பாருங்க டி, சி, வி, இதுலலாம் வர்றது எல்லாமே வந்து தொழிற்பெயர். ஸோ அப்போ இங்க பாருங்க, தொழிற்பெயர் அப்படின்னா இவ்வளோ இது வந்து இருக்கு, இவ்வளோ சொற்கள் வந்து நமக்கு இருக்கு.
ஸோ அதனால வந்து இது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தல், அல், அது கூட சேர்த்து இவ்வளோ இருக்கு. அப்போ சி அப்படிங்கிறது இங்கே இருக்கு பாருங்க. ஸோ சி ஆட்சியாளர் இச்சொல்லில் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக. ஸோ ஆட்சி செய்பவர், ஆட்சி அப்படிங்கிறது என்னது? அது ஒரு தொழில் மாதிரி தானே. அப்போ அதுல வந்து ஆட்சியில வந்து நமக்கு என்ன கேட்குறாங்க? தொழிற்பெயர் விகுதியை வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ சி என்பது ஆட்சியாளர், அதுல வந்து ஆட்சி என்பதுல இருக்கக்கூடிய அந்த சி தான் வந்து நமக்கு தொழிற்பெயர் விகுதி. இது வந்து நம்மளுடைய சேனல் ஷார்ட்ஸ்ல கூட இதை வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க. நெக்ஸ்ட், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். கபிலன் திறமையானவர் என்று குமரனால் தெரியும் அப்படின்னு வராது. அடுத்தது கபிலர் திறமையானவர் என்று குமரனது தெரியும். இதுவும் வந்து ஒரு பொருத்தமான சொற்றொடரா வந்து அமையாது. அடுத்தது கபிலர் திறமையானவர் என்று குமரனை தெரியும் அப்படின்னு வராது. கபிலர் திறமையானவர் அப்படின்ட்டு குமரனுக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் சரியான சொற்றொடர். So option C, option D note பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், கடை என்பதன் சரியான இரு பொருள் காண்க. ஒரு சொல் கொடுத்துட்டாங்க, அதுக்கு இரண்டு பொருள் இருக்கும், அதை வந்து கேட்குறாங்க நம்மகிட்ட. ஸோ பாருங்க, கடை அப்படின்னா அந்த கடை கோடி, இறுதியாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது ஒண்ணு. கடை அப்படின்னா முடிவு, இறுதியாக அப்படின்றது. அடுத்தது கடை அப்படின்னா அங்காடி. நம்ம வந்து கடையை வந்து அங்காடி அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அதனால வந்து ஒரு சொல்லுக்கு இரண்டு பொருட்களுடைய ஆப்ஷன் எது அப்படின்னா இதுதான். கடை அப்படிங்கிறதுக்கு இரண்டு சரியான பொருள் வந்து இதுதான், முடிவு, அங்காடி. இதெல்லாம் வந்து வராது, தவறான இரு பொருள். அடுத்தது அதேதான், ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கான இரண்டு பொருள். எண்களில் ஆறு. ஸோ நமக்கு வந்து 1 2 3 இது 1 2 3 4 5 6, இது எண்கள்ல வர்ற ஆறு. ஸோ இது ஒரு ஆறு. அடுத்தது காவேரி ஆறு. நம்ம காவேரி ஆறு தமிழகத்துல போடக்கூடிய ஆறு காவேரி ஆறு. எண்களில் ஆறு, காவேரி ஆறு. ஸோ இது ரெண்டும் தான் வந்து ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கான இரண்டு பொருள். 74 பாருங்க, சரியான பொருள் வேறுபாடு அறிந்து தெரிவு செய்க. சிலை அப்படின்னா சிற்பம், சிலை அப்படின்னா சிற்பம். அதே மாதிரி சீலை அப்படின்னா துணி. ஸோ இதுதான் ஆப்ஷன் 2, இதுதான் கரெக்டு. ஸோ ரிமைனிங்லாம் பாருங்க, சிற்பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வராது. ஸோ தப்பு. அடுத்தது வில், அம்பு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அம்பு, வில். ஸோ இதெல்லாம் வந்து சம்மந்தமே இல்லை. சிலை அப்படின்னா சிற்பம், சீலை அப்படின்னா துணி. ஸோ இதுதான் ஆப்ஷன் 2, இதுதான் வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர்.
அடுத்தது இன்னைக்கு 25 கொஷினில் இதோட நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஸோ 75th கொஷினோட ஸோ இதோட வந்து முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. ஸோ அடுத்த 25 கொஷின்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த கொஷின் பேப்பர் வந்து நமக்கு டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து நம்ம பார்க்கலாம். பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த குணம் உண்டு. ஸோ இலைக்கு இத்து வரணும், இதுதான் வந்து கரெக்டு. ஆப்ஷன் சி, தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. ஸோ இதெல்லாம் பாருங்க, முறையான தொடரே கிடையாது. நம்ம கிட்ட வந்து இதுல வந்து முறையான தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு, இது ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்தது இதெல்லாம் பாருங்க, தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு. இதெல்லாம் நம்ம படிச்சோம் அப்படின்னா மீனிங்ஃபுல்லா ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாக்கியமா இல்லை. ஸோ தமிழர் வாழை இலை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடம் உண்டு. ஸோ ஆப்ஷன் டி வந்து தப்பு. இதுதான் வந்து ஒரு முறையான ஒரு சொற்றொடரா இருக்கு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு, ஆப்ஷன் சி. நம்மளுடைய தமிழ் பண்பாட்டுல வாழை இலைக்கு தனித்த ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த பெருமையா சொல்ற ஒரு தொடர் இது. ஸோ அதில் நமக்கு முறையான தொடர் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. 4 சென்டென்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி நம்ம வந்துட்டு வந்து அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய 25 கொஷின்ஸ் நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 76லேருந்து 100 வரைக்கும் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த கொஷின் பேப்பர் வந்து நமக்கு முடிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் அடுத்தடுத்த கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து நம்ம சால்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.